தான் கற்றுக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஞானிகளும் கூட மாற்றி யோசித்திருக்காங்கங்க. அதாவது எபிமெனிடஸ் அப்படின்ற ஒரு கிரேக்க அறிஞர் இருந்தாங்க. அவருக்கு கிழக்கத்திய ஞானம் ஆர்வம் ரொம்ப ரொம்ப இருந்தது. நீண்ட தீர்த்த யாத்திரை அவர் அதனால் போகணுன்ட்டு போனாராம். புத்தரை சந்திக்கணும் அப்படின்றதான் அவருடைய மிகப்பெரிய ஆசையாக இருந்திருக்கு. அதுபோல் இறுதியாக புத்தரையும் அவர் சந்திச்சிருக்காரு. நான் ஒரு கேள்வி கேட்பதற்காக உங்கள் கிட்டக்க வந்திருக்கேன். உலகத்திலேயே சிறந்த கேள்வி எது, சிறந்த பதில் எது அப்படின்னு எபிமெனிடஸ் கேட்டாராம். புத்தர் சொன்னது, நீங்கள் கேட்டது தான் மிக சிறந்த கேள்வி, நான் சொன்னது தான் மிக சிறந்த பதில் அப்படின்னு சொன்னாராம். சாதகமற்ற சூழ்நிலையும் சாதகமாக மாற்றுவதுதான் ஞானிகளுடைய வழி. இதை எனக்கு வாசிக்கும்போது ஒன்று தோணுச்சு. உங்களுக்கு பிடிச்ச நபர் யார், உங்களுக்கு பிடிச்ச நேரம் எது, நீங்கள் எதை குறிக்கோளாக கொள்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இதுக்கான விடை என்ன தெரியுமா? யாரு கூட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க தாங்க உங்களுக்கு பிடிச்ச நபர். அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நபர் நேரம்தான் முக்கியமான நேரம். அதாவது இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னா நீங்கள் தான் எனக்கு சிறந்த நபர். என்னோடய லட்சியம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நொடி இந்த நிமிஷம் உங்ககிட்ட நான் என்ன செயல்பாட்டை நான் கொண்டிருக்கணும் அதுதான் என்னோடய குறிக்கோள் அப்படின்ற மாதிரி பதில். இந்த ஞானி எவ்வளோ அழகாக சொன்னார். நீங்கள் கேட்ட கேள்வி தான் சிறந்த கேள்வி, நான் சொன்ன பதில் தான் சிறந்த பதில் அப்படின்னு சொல்லும்போது உடம்பெல்லாம் புல்லரிச்சிச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ அழகாக புத்தர் அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. சாதகமற்ற சூழ்நிலையும் சாதகமாக மாற்றுவதுதான் ஞானிகளுடைய வழி. புத்தரின் தந்தை சுத்தோதனருக்கு 4 சகோதரர்கள். தொத்தோதனர், சக்கோதனர், சுக்லோதனர், அமிதோதனர் அப்படின்றவங்க தான் அவங்களுடைய பேரெல்லாம். அமிதோதனர் மகன் பெயர் தான் ஆனந்தர். அவரும் துறவை மேற்கொண்டு புத்தருடன் வாழ்ந்தவர் தான். ஆனந்தர் ஒரு நாள் என்ன செஞ்சாராம், தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு ஆற்று பக்கம் போனாராம். அப்போ பிராகிருதி அப்படின்ற ஒரு பொண்ணு குடத்துல தண்ணி நெப்பிக்கிட்டு வர்றதை பார்த்தாராம். அவகிட்ட போய் நீரை கேட்டிருக்காரு. அவள் தாழ்ந்த ஜாதி என்று சொல்லி நீர் தர மறுத்துட்டா. ஆனந்தர் சொன்னாராம், நான் நீரை பற்றித்தான் கவலைப்படுகின்றேன், நான் உன் ஜாதியை பற்றி கவலைப்படவில்லை என்றெல்லாம் சொன்ன பிறகு அவள் தன் குடத்துல இருந்து அவருக்கு நீர் அளித்தாளாம். வீட்டிற்கு திரும்பின அந்த பொண்ணு அவ தாய் மாதவி கிட்ட அழுதுகிட்டே, எனக்கு மணம் செய்விக்க நீ விரும்பினால் அந்த ஆனந்தரை தான் மட்டும்தான் நான் மணப்பேன் அப்படின்னு உறுதியாக சொன்னாளாம்.
மாதங்கி விசாரித்தறிந்து அது போன்ற திருமணம் துறவியோடு நடக்க சாத்தியமில்லையே என்று சொன்னாளாம். ஆனால் பிராகிருதி தயாராக இல்லை, அதற்கும் தயாராக இல்லை. அந்த தாயே, உங்களுக்குத்தான் வசியக்கலை தெரியும் அல்லவா, நம் நோக்கத்தை அடைய நீங்கள் ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது என்று வற்புறுத்தினாள். மாதங்கி ஆனந்தரை உணவுக்கு அழைத்தாள். திருமணம் பற்றி பேச்செடுத்தாள். ஆனந்தரோ அவர் எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டார். நீங்கள் என் மகளை திருமணம் செய்து கொள்ளவில்லை ஆயினும் அவள் தற்கொலை செஞ்சிருவா, தங்கள் மீது அவள் அத்தனை பற்று கொண்டிருக்கின்றாள் என்றெல்லாம் மாதங்கி ஆனந்தரிடம் ரொம்பவே சொன்னான். என்னால் ஏதும் செய்யவே முடியாது அப்படின்னு ஆனந்தர் அதற்கு பதிலுரைச்சார். மாதங்கி உள்ளே சென்று அவளுடைய மகளிடம் ஆனந்தர் அவளை மணக்க மறுத்ததாக சொன்னான். அந்த பெண் அழுதுகிட்டே, தாயே, உன் வசியக்கலை என்னவாயிற்று என்று கேட்டார். ததாகதருக்கு எதிராய் என் வசியக்கலை வெல்ல முடியாது. அப்பெண் வசியக்கலையை பயன்படுத்தி தீப்பற்ற செய்தாள். அப்போது ஆனந்தர் விட்டு கொடுக்கவில்லை. திரும்பி வந்த அவர் புத்தரிடம் நடந்ததையெல்லாம் சொன்னார். மறுநாள் அந்த பெண் ஆனந்தரை தேடி ஜேதவனத்திற்கு வந்தாளாம். அந்த பெண் அவர் எங்கு சென்றாலும் பின்தொடர்வதாகவே புத்தரிடம் குறிப்பிட்டாராம். புத்தர் அவளிடம் காரணத்தை கேட்டபோது அவள், அவர் மணமாகாதவராக இருப்பதாக கேள்விப்பட்டேன், நானும் திருமணமாகாதவளாகத்தான் இருக்கின்றேன், அவரை மணக்க நான் விரும்புகிறேன் என்றெல்லாம் சொன்னாளாம். புத்தர், ஆனந்தர் ஒரு பிக்கு, அவர் தலையில் முடியே கூட இல்லை, நீயும் உன் தலையை முழுமையாய் மழித்து கொண்டால் என்ன செய்யலாம் என்று நான் சொல்வேன் என்றெல்லாம் சொன்னாராம். அவள் தாயிடம் சென்று நடந்ததையெல்லாம் சொன்னாளாம். மாதங்கி கோபத்துடன், நீ அப்படி செய்யக்கூடாது, நீ உன் முடியை வைத்திருக்க வேண்டும், ஆனந்தரை போன்ற ஒரு சமணரை மணப்பதில் ஏன் அவ்வளவு ஆர்வமாக இருக்கின்றாய்? நான் அதைவிட சிறந்த மனிதருக்கு உன்னை நான் திருமணம் செய்து வைக்கின்றேன் என்றெல்லாம் மாதங்கி மகளிடம் சொன்னாளாம். பிராகிருதி மணம் அல்லது மரணம் இதில் என்பதில் உறுதியாக நான் இருந்தால் அவரை மட்டும்தான் மணப்பேன் என்று. வேறு வழியின்றி மாதங்கி அவள் முடியை மழித்து கொள்ள சம்மதித்தாள். அவள் புத்தரிடம் திரும்பச் சென்றாளாம். புத்தர் அப்பெண்ணிடம், உனக்கு என்ன வேண்டும்? அவருடைய உடலில் எந்த பகுதியை நீ போற்றுகின்றாய் என்று கேட்டாராம். அவள், நான் அவருடைய நாசியை தான் நேசிக்கின்றேன், வாயை நேசிக்கின்றேன், செவியை நேசிக்கின்றேன், குரலை நேசிக்கின்றேன், நடையை நேசிக்கின்றேன் என்றாளாம். புத்தர் அவருடைய கண்கள் கண்ணீரின் இருப்பிடம், நாசி தூசியின் இருப்பிடம், வாய் உமிழ்நீரின் இருப்பிடம், செவி அழுக்கின் இருப்பிடம், அவருடைய உடல் மலம், சிறுநீர் ஆகியவற்றின் பாத்திரம் என்றாராம். அந்த பெண் ஆழ்ந்து யோசித்தாளாம். ஆனந்தரை மணந்து கொள்வதில் எந்த பயனும் இல்லை என்பதை அறிந்து, அறியாமை காரணமாக நான் ஆனந்தரை பின்தொடர்ந்தேன். இப்போது என் மனம் அறிவற்றது. இப்போது அறிவு கிடைத்து விட்டது. விபத்துக்குள்ளான பின் மறுகரை சேர்ந்து விட்ட ஒரு கப்பலின் மாலுமி போல தான் நான் இப்போது உள்ளேன். காப்போரில்லா மூதாட்டிக்கு காப்பு கிடைத்தது போலுள்ளது உள்ளேன். புதிய பார்வை பெற்ற குருடி போலுள்ளேன். உயர் வயது புத்தர் தம் மெய்யறிவுகளால் என் உறக்கத்தில் நின்று என்னை எழுப்பிவிட்டாரே. பிராகிருதி பிக்குனியாக மாறினார். காம கன்னியாக வருபவர்களையும் ஞான கண்ணுடையவர்களாக மாற்றுவதுதான் உண்மையான ஞானிகளின் பணி. அவர்கள் கருங்கற்களையும் பளிங்கு கற்களாக தங்களுடைய செயல்பாட்டால் மாற்றுவார்கள். இது போன்ற ஒரு சம்பவம் குருநானக் வாழ்விலும் கூட நடந்திருக்கிறது. நானக்கு ஹரிதுவாருக்கு சென்றாராம். அங்கே கங்கை கரையில் நின்று கொண்டிருந்த பலருடைய செய்கைகளை கூட பார்த்து கொண்டிருந்தாராம். அவர்கள் தங்களது கைகளையெல்லாம் இணைத்து ஆற்றுக்குள் விட்டுவிட்டு தண்ணீரை எடுத்து இடது பக்கமாக தெளித்து கொண்டிருந்தார்களாம். ஏன் அவ்வாறு செய்கிறார்கள் என்று அந்த யாத்திரிகளை கேட்டபோது அவர்கள், சொர்க்கத்தில் இருக்கும் எங்கள் முன்னோர்களை சென்று இந்த புனித நீர் அடைய வேண்டும், அதற்காகத்தான் சூரியன் உதிக்கும் கிழக்கு பக்கமாக தண்ணீரை அள்ளி வீசுகிறோம் என்று சொன்னார்களாம். குருநானக் உடனே தண்ணீரில் இறங்கி தன் இரு கைகளையும் சேர்த்து மேற்கு நோக்கி தண்ணீரை அள்ளி வீசத் தொடங்கினாராம். அவர் ஏன் இப்படி எதிர்ப்பதமாக செய்கிறார் என்று எல்லோரும் வியந்தார்களாம். அவரிடம் ஏன் இப்படி மாற்றி செய்கிறீர்கள் என்று கேட்கவும் செய்தார்களாம். நான் பஞ்சாபில் இருக்கும் என் பண்ணைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக இப்படி செய்கிறேன் என்றாராம். அவ்வளவு தொலைவில் இருக்கும் பண்ணைக்கு இந்த நீர் போய் சேருமா? நீங்கள் கிழக்கு நோக்கி நீரை வீசினால் சொர்க்கத்தில் இருக்கும் உங்கள் தாயாதிகளின் ஆவியை அடையும் என்று நம்பினால் நான் ஏன் அதைவிட அருகில் இருக்கும் என் பண்ணையை இந்த நீர் அடையும் என்று நினைக்கக்கூடாது என்று கேட்டாராம். அவர்கள் தங்கள் செய்கையை எண்ணி வெட்கப்பட்டார்களாம். ஒரு முறை குருநானக் முல்தான் என்கின்ற பகுதிக்கு சென்றாராம். அப்போது அங்கே பிர் என்ற ஞானி வசித்து கொண்டு இருந்தாராம். அவரை பார்க்க அவர்கள் நானக் வருவதை அறிந்ததும் ஒரு குவளை விளிம்பு வரை அவர்கள் பாலை நிரப்பி அவரிடம் அனுப்பி வைத்தார்களாம். அதன் பொருள், இந்த நகரம் ஏற்கனவே புனித மனிதர்களால் நிரம்பி இருக்கிறது, எனவே இன்னொருவருக்கு இங்கு இடமில்லை என்பதுதான் அதன் அர்த்தமா. குருநானக் அந்த பாலில் ஒரு மல்லிகை மலரை வைத்து திருப்பி அனுப்பினாராம். அந்த மலர் பாலின் கீழே வழியாமல் மிதந்தது. அதற்கு பொருள், நான் இந்த நகரத்தில் பூவை போல இருப்பேன், என்னால் உங்களுக்கு எந்த குறையும் நேரிடாது என்பதுதான் அதன் அர்த்தமா.
இந்த செய்திக்கு இன்னொரு பொருளும் உண்டு. பாத்திரத்தில் வைக்கப்பட்டுள்ள பால் திரிந்து விடுவதைப் போல உங்கள் அறிவு நாளடைவில் திரிந்து விடலாம். ஆனால் எங்கள் ஞானம் மல்லிகை மலர் போல எல்லா திசைகளிலும் பரவி எப்போதும் வாழ்ந்திருக்கும் என்பதுதான் அதன் அர்த்தம். நீல மலைகளுக்கு அப்பால் என்கின்ற ஒரு புத்தகத்தில் பார்சிகளின் வரவை பற்றி ஒரு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஈரானிலிருந்து இந்தியாவை நோக்கி அவர்கள் வந்தார்கள். எல்லா மார்க்கங்களுக்கும் இடமளிப்பதாக இந்தியா எப்போதும் இருந்து வந்திருக்கின்றது. அவர்கள் வந்தபோது வடமேற்கு மாகாணத்தை சார்ந்த ஒரு மன்னன், எங்கள் இடம் ஏற்கனவே நிரம்பியிருக்கிறது, உங்களுக்கு இடமில்லை என்ற பொருளில் ஒரு குவளை நிறைய பாலை அனுப்பினாராம். உடனே பார்சிகளின் மூத்த குரு அந்த பாலில் சர்க்கரையை கலந்து திருப்பி அனுப்பினாராம். அதன் பொருள், நாங்கள் உங்கள் இருப்பில் இனிப்பை சேர்க்கவே வந்திருக்கின்றோம் என்பதுதான் அதன் அர்த்தமாம். நாங்கள் உங்கள் இருப்பில் இனிப்பை சேர்க்கவே வந்திருக்கிறோம் என்பதுதான். பாலை சுவைத்து பார்த்த மன்னன் அவர்களை அனுமதித்து விட்டான். மகத்தான மனிதர்கள் கோபப்பட்டு சொற்களை உதிர்ப்பதில்லை. அவர்கள் எடுத்தவுடனேயே மறுப்பு சொல்வதும் இல்லை, எதிர்த்து பேசுவதும் இல்லை, யாருடைய செய்கையும் முட்டாள்தனம் என்று கடிந்து கொள்வதும் இல்லை. அவ்வாறு செய்தால் அது எதிர்விளைவையே ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் அறிவார்கள். அதனால் அவர்கள் பிரச்சனையை பக்குவமாக கையாளுகிறார்கள். சரி என்று நினைக்கிறார்கள். செய்கைகளின் மூலமாகத்தான் பெரிய உண்மையை விளங்க செய்ய முடியும். சொற்கள் செய்யாததை செயல்கள் செய்யும். சொற்கள் செய்யாததை செயல்கள் செய்யும். அதனால்தான் ஆயிரம் எண்ணங்களை விட ஒரு சொல் மேலானது என்று சொல்கின்றார்கள். அப்படி சொன்னவர் புத்தர். ஒருவரை பற்றி உள்ளத்திற்குள் எவ்வளவு இரக்கப்பட்டாலும் அதை அப்படியே வைத்து கொண்டிருந்தால் அது ஆறுதலை அளிக்காது. மாறாக ஒரே ஒரு சொல்லை இனிமையாக உதிர்த்தால் அது காயப்பட்டவருக்கு வலியை மட்டுப்படுத்தும். 1000 சொற்களை விட செய்கை மேலானது. 1000 சொற்களை விட ஒரு செய்கை மேலானது என்பதுதான் புத்தர் சொன்னார். ஆனால் நான் கணக்கில் படித்தது 1000 சொற்களுக்கு ஈடாக ஒரு சித்திரம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, ஒரு சித்திரம் 1000 சொற்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லி வரும். 1000 ஆறுதல் சொற்களை விட காயத்திற்கு மருந்து தடவுபவன் மகத்தானவன் ஆகின்றான். இதுதான் மாற்றி யோசிப்பதன் பலன். மாற்றி யோசிப்போமா? மாற்றி யோசிப்போம். மாற்றத்தை நாம் ஏற்படுத்துவோம். யாருக்கும் ஏமாற்றத்தை இல்லை, நம்முடைய முன்னேற்றத்தை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.